அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருச்சிக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காம பதிவிட்டுட்டு இந்த நேரத்துல உங்க மனசுல என்ன தோணுதோ அதை வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பா நம்ம எல்லோரும் நல்லாவே இருப்போம், நல்லபடியா நடக்கும் அப்படின்ட்டு. சரி, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சில குழப்பங்கள் மட்டும் போகாம இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் நடக்கிறதுல, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிற விஷயம் நிறைய இருக்குது. அப்படி அதையெல்லாம் நாம் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் அனுபவ ரீதியாக தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்காங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனி அனைத்துமே நன்மையாகவே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சவாலான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. பணிகள் மும்முரமாக இருக்கும். என்றாலும் உங்களது திறமை மூலமாக நீங்கள் விரைந்து பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உங்களது அணுகுமுறை நேர்மறையானதாக இருக்கும். இந்த நேர்மை உங்கள் இருவருக்கும் இடையே நல்லுறவை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படுகிறது. ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களை சுற்றி காணப்படக்கூடிய நம்பிக்கை தரக்கூடிய நேர்மறை ஆற்றல் காரணமாக இன்று திடமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய தினத்தை அமைதியான தினமாக ஆக்க நீங்கள் நம்பிக்கை மற்றும் தைரிய உறுதியோடு இருக்க வேண்டும். பதட்டத்தை விடுத்து மகிழ்ச்சியாக இருங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் கடினமாக இருப்பதாக உணர்வீர்கள். எளிதாக பணியாற்ற திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் மனம் திறந்து பேசி உங்களது நாளை மகிழ்ச்சியானதாக ஆக்குவீர்கள். இதனால் வேறு வேறுபாடுகள் நீங்கி திருப்தி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்புகள் நேரிடலாம். பணத்தை கையாளும் போது விழிப்புடன் இருக்க வேண்டும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி மற்றும் இருமல் இருமலால் பாதிக்கப்படுவீர்கள். இது உங்களுக்கு சற்றே வருத்தத்தை ஏற்படுத்தலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிறப்பான பலன்கள் பெற உங்களது செயல்களை திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை சிறந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். திறமையுடன் பணியாற்ற திட்டமிடல் அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே விவாதங்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கு இருவரும் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. காதல் மனதை இன்று வெளிப்படுத்துவதற்கு உகந்த நாள் அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சிறிதளவு காணப்படலாம். ஆனால் செலவுகள் உங்களிடம் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றல் குறைந்து காணப்படுகிறது. தோல் வலியால் பாதிக்கப்பட நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். இன்று சில சௌகரியங்கள் குறைந்து காணப்படலாம். மனதிற்கு திருப்தி கிடைப்பது கடினம். பணியை பொறுத்தவரை இன்று திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியை குறித்து மேலதிகாரிகள் பெருமைப்படுவர். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். சுமூகமான பேச்சுவார்த்தைகளால் ஆறுதலை பெற முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முறையான உணவு பழக்கத்தின் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக சிறந்த நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிக்கு கிடைத்த அங்கீகாரம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். இன்று புதிதாக கொடுக்கப்பட்ட வேலை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக காணப்படுகிறது. இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். நம்பிக்கையான எண்ணங்கள் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கென்று லட்சியத்தை அமைத்துக்கொண்டு அதனை அடைய முயற்சி செய்வீர்கள். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உயர்ந்த லட்சியத்தை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் செய்யக்கூடிய பணியில் உங்களுக்கு திருப்தி காணப்படாது. அதிக பணிகள் காணப்படலாம். அவை இயந்திரமானதாக இருப்பதாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அன்பை வெளியெடுத்து வெளிப்படுத்துவீர்கள். இது அவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளுக்கு செலவு செய்ய போதிய அளவு பணம் காணப்படும். எதிர்கால முதலீடு திட்டங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். முறையாக உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இறை வழிபாட்டின் மூலமாக உங்களது மனதை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு ஆறுதலையும் திருப்தியையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறமையாக ஆற்றுவதில் ஸ்திரத்தன்மை இருக்காது. சக பணியாளர்கள் ஒத்துழைக்க மாட்டார்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்களை நீங்கள் அமைதியாக வைத்திருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் குறைந்த அளவு பணம் காணப்படும். பெரிய அளவில் பணத்தை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்காது. தோல் எரிச்சல் காணப்படும் நாளாக அமையலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் எழக்கூடிய எந்தவிதமான சஞ்சலத்திற்கும் இடம் கொடுக்காதீர்கள். அமைதியாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அனுகூலமானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்துடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவரிடத்தில் உங்களது அன்பை வெளிப்படுத்த இயலாது. மனதில் சில குழப்பங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலையில் பற்றாக்குறை காணப்படலாம். பணம் கரைவதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களது ஆரோக்கியம் திடமானதாக இருக்கும். உங்களிடம் உறுதி மற்றும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உறுதி மூலமாக சிறந்த பலனை காண்பீர்கள். வெற்றியின் மீதான உங்களது நம்பிக்கை காரணமாக வெற்றி உங்களது கதவை தட்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக ஆற்றி நற்பெயர் பெறுவீர்கள். சக பணியாளர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். திறமைகள் பாராட்டப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் நட்புறவு கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. இன்று அமைதியாகவும் ஓய்வாகவும் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்காது. என்றாலும் இறை வழிபாட்டின் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் சமாளிக்க முடியும். குடும்பத்துடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் தவறுகள் செய்வீர்கள். அதனை உங்கள் மேல் அதிகாரிகள் கவனிப்பார்கள். அந்த வேலையை திரும்ப செய்ய கூறுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மாறுபடக்கூடிய மனநிலை உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். ஆரோக்கியமான உறவிற்கு நீங்கள் சகஜமாக இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன்கள் மூலமாக பணம் பெறுவீர்கள். அதனை கொண்டு தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இன்று சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். எதையும் லேசாக எடுத்துக்கொண்டால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் துடிப்புடன் இயங்க தேவையற்ற கவலைகளை விட்டொழிக்க வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தவறுகள் நேராமல் உங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். இது உங்களது நடத்தையில் வெளிப்படும். இது உங்களது துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். தியானம் போன்ற பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று வரலாம். உங்களது செயல்களில் உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக இருக்க அமைதியாக இருங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகரித்து கொண்டே இருப்பதாக உணர்வீர்கள். எனவே திட்டமிட்டு பணியாற்றுவது மிகவும் நல்லது. பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஈகோ உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இந்த மாதிரியான உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை சிறப்பானதாக ஆக்க பயனுள்ள யுக்திகளை கையாள வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் மனக்கவலைகளை தவிர்ப்பது நல்லது. சிகிச்சை மேற்கொள்வது சிறப்பானது. பிரார்த்தனை சிறந்த பலன்களை பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.